ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் PSB Easy-யா-சம்பாதிக்கலாம் வாங்க சேனல். இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு வந்து தம்ப்நெயில் வைக்க தெரியாது. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ யூடியூப் பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ யூடியூப்பில் வந்து தம்ப்நெயில், அதாவது யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க ஏர்னிங் பண்ணுறதுக்காக. ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து தம்ப்நெயில் அப்படின்ற விஷயத்தையே வந்து நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. ஸோ அந்த தம்ப்நெயில் வைக்கணும் அப்படின்ற ரீசன் வந்து எதுக்காகன்னா, ஒரு வீடியோவுக்கு மேலே வந்து தம்ப்நெயில், அதாவது இமேஜ் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை வைப்போம் நம்ம. அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த வீடியோவோட வெளிச்சம் தான் அது. அதாவது உள்ளே நம்ம என்ன வீடியோ போட்டிருக்கணுமோ அந்த வீடியோவுக்கான ஒரு சப்டைட்டில் மாதிரி நம்ம அதில் போடணும். ஸோ அப்படி போட்டோம்னா அந்த வீடியோவில் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இதுபடி தான் உள்ளே வந்து வீடியோ இருக்குது. ஸோ அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. ஸோ அந்த தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ PhotoShop Tutorial ஒன்று நடத்துகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, Photoshopல ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க வந்து தம்ப்நெயில் உருவாக்கிட்டு அதை அப்லோட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. தெரியாதவங்களுக்கு நான் டுட்டோரியல் போடுறேன். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்ட்ரோ டுட்டோரியல் தான் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு அந்த Photoshop பற்றி மொத்த டீட்டெயில்ஸுமே நான் சொல்லித்தர போகிறேன் இன்றைக்கி. இந்த டுட்டோரியலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லித்தரலான்னு இருக்கேன். ஸோ இந்த டுட்டோரியல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த Photoshop CS3 நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து CS6 வந்து 1 GB file, அதை நான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. அப்படி அப்லோட் பண்ணியிருந்தேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அப்படி கொடுத்தேன்னா, அதாவது அப்லோட் பண்ணி இருந்தேன்னா நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து ஒரு வீடியோவை நான் போடுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. கூகுள் டிரைவுக்கு போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த Photoshop CS6, இது வந்து CS6. So இது வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனு, இது வந்து ஓல்டு வெர்ஷனு. ஓகேவா? இந்த ஓல்டு வெர்ஷனை வந்து நீங்கள் இப்போதைக்கு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நியூ வெர்ஷன் வந்து அப்லோட் பண்ணிட்ட பிறகு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சாரி, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு வீடியோ போடுறேன், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த CS6 இந்த Photoshopப்பை நம்ம எப்படி கற்றுக்கிறது அப்படின்ற டுட்டோரியல் தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோக்கு வந்து நம்ம சாஃப்ட்வேரை பற்றி நம்ம சொல்லணும்ல, அதை நான் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Photoshop பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு டூல் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த ஒவ்வொரு கலர்ஸ் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதில் இருக்கிற ஒவ்வொரு டூல்ஸை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலில் வந்து PSB இன் Easy-யா-சம்பாதிக்கலாம் வாங்க சேனல், இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோவோட ப்ளேலிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் சேனலில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் உங்களுக்கு ஒரு வேளை வீடியோ நீங்கள் பார்க்க முடியலையே அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பை ஒன் பை ஒன்னாக வரும். நான் ஃபஸ்ட்டு Tutorial 1, ஃபஸ்ட்டு Tutorial 2 அது மாதிரி சம்திங் இருக்கும். ஸோ நீங்கள் அதை போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் சேனல் வேறு இது மூலிமா பப்ளிஷ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து PhotoShop நிறைய பேர் தேடுவாங்க. உங்களோட சேனலில் இந்த பிளேலிஸ்ட் இருந்ததுன்னா PhotoShop அப்படின்னு PhotoShop Tutorial இன் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணும்போது உங்களோட சேனலும் முன்னாடி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதனாலையும் நீங்கள் முன்னாடி வரலாம், உங்கள் சேனலை முன்னாடி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ மறந்துடாதீங்க. நம்ம டுட்டோரியல் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா எதுக்காகன்னா, இது இல்லாமல் நம்ம ஒர்க்கே பண்ண முடியாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரி, ஓகே, 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னா நெக்ஸ்ட் டுட்டோரியல் போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் இப்போயே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த PhotoShop பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய், டேக் கேர். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு AdSense பற்றி இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஸோ அது வரைக்கும் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டுட்டோரியல் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி தருவேன். அது மாதிரி நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. என்னென்னா அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எனக்கு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்க, அப்லோட் பண்ண முடியல, இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் என்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காங்க ஃபோன் பண்ணி. அது ஏன், என்ன ரீசன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன். அது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது அது நெக்ஸ்ட் டைமு. ஸோ இப்போதைக்கு PhotoShop பற்றி நம்ம பார்ப்போம். டுட்டோரியல் வந்து நெக்ஸ்ட் டுட்டோரியல் வந்து உங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends, bye, take care. Subscribe பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.